ஏ மாயா, இங்க வந்தா என்ன போன் பார்த்துட்டு இருக்க? மீன்லாம் பாரு, எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு, எதை வாங்கி சாப்பிடுறதுனே தெரியலையே.
எதையாவது ஒன்று வாங்க, நீ தானே சாப்பிட போற.
நான் தான் சாப்பிட போறேனா? ஏன் நீ மீன் சாப்பிட மாட்டியா?
இல்லடி, எனக்கு மீன் சாப்பிட்டா முள்ளு மாட்டிக்கும்னு பயம், அதனால நான் மீன் சாப்பிட்றதே விட்டுட்டேன்.
ஐயோ, நீ என்ன இதுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்க? நாங்கெல்லாம் முதல் மரியாதை படத்துல வர சிவாஜி மாதிரி மீனை அப்படியே முழுசா முழுங்குவோம் தெரியுமா?
எம்மா தாயே, நீ சாப்பிட உன்னை யார் வேணான்னு சொன்னா? என்ன ஏன்டி போட்டு டார்ச்சர் பண்ற?
ஒரு சாதாரண முள்ளுக்கு போய் ஏன்டி இப்படி பில்டப் பண்ற? நான் உனக்கு அழகா எப்படி சாப்பிடணும்னு சொல்லி தரேன்.
என்னால மீன்லாம் சாப்பிட முடியாது. இப்படிதான் ஒரு பொண்ணு மீன் சாப்பிட்டு முள்ளு தொண்டை வழியா வெளியே வந்துருச்சு தெரியுமா?
ஏய் என்னடி சொல்ற? தொண்டை வழியா வெளியே வந்துருச்சா? ஐயோ!
தாய்லாந்துல ஒரு பொண்ணு சூப்பு வாங்கி குடிக்கணும்னு ஆசை ஆசையா போய் சூப்பு வாங்கி குடிச்சிருக்கு. குடிக்கும்போது அந்த மீன் சூப்ல இருந்த முள்ளு ஏதோ தொண்டையில மாட்டிருக்கு. இது அவங்களுக்கும் ஃபீல் ஆயிருக்கு. உடனே என்ன பண்ணிருக்காங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போய் எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்திருக்காங்க. அதுலயும் ஒண்ணு மீன் முள்ளு இருக்க மாதிரி தெரியலையா?
ஏய், இதுக்கு எதுக்குடி இவங்க ஹாஸ்பிட்டல் போனாங்க? வெள்ளை சாதம் வாழைப்பழம்னு சாப்பிட்டு இருந்தா தொண்டையில சிக்கியிருந்த முள்ளு உள்ள போயிருக்கும்ல.
ஒயிட் ரைஸ் வாழைப்பழம்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு வேலைக்கு அவ்வளோ தாண்டி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கே போனாங்க. அங்க போய் எக்ஸ்ரேல ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ, அப்புறம் அந்த முள்ளை எப்படிதான் வெளியே எடுத்தாங்க?
ரொம்ப தொண்டை வலியா இருந்திருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, தைலத்தை எடுத்து தடவி பார்த்திருக்காங்க. அப்போதான் நட்டுக்கிட்டு நிக்குது அந்த முள்ளு.
ஐயோயோ, அந்த பொண்ணுக்கு அப்படியே சுருக்கு சுருக்குன்னு குத்தி இருக்கும்ல. ஆமா, அந்த முள்ளு எவ்வளவு பெருசு?
ரெண்டு சென்டிமீட்டர் பெருசுடி அந்த முள்ளு.
ஏய் என்னடி நீ என்னென்னவோ சொல்ற? அப்புறம் அந்த மீன் முள்ளை எப்படிதான் எடுத்தாங்க?
அப்புறம் என்ன, ஆப்ரேஷன் பண்ணி அந்த முள்ளை வெளியே எடுத்திருக்காங்க.
முள்ளை எடுத்துட்டாங்களாடி? எப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
இதை பத்தி அவங்க ஹஸ்பண்டு ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்டை போட்டு, மீன் சாப்பிடும்போது எல்லாரும் ரொம்ப உஷாரா இருங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஏதாவது முள்ளு மாட்டி பெரிய ஆப்ரேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காருடி. இதனால தாண்டி நான் ரொம்ப பயந்துட்டேன்.
நீ இதை பார்த்து தான் பயந்துட்டியா மாயா? நீ கவலையே படாத, மீனை எப்படி சாப்பிடணும்னு நான் உனக்கு அழகா சொல்லித்தரேன்.
எனக்கு பயமா தான் இருக்கு. இருந்தாலும் நீ சொல்லித்தரேன்னு சொல்றியா, ஒரு வாட்டி ட்ரை பண்ணி தான் பாக்குறேனே.
என்ன நம்ப, நான் பாத்துக்கிறேன்.
அதனால தாண்டி பயப்படுறேன்.